விடாமுயற்சி வெற்றி தெலுங்கு கவிஞர் குரஞட அப்பாராவின் தேசம் என்பது மண் அல்ல மக்கள் என்ற முழக்கமுடன் துவங்கினார் அவருக்கு நானும் திராவிடம் என்பது வெறும் மண் இடம் மட்டுமல்ல அவர்களால் உலகில் மிக குறைவான அழிவு மூட நம்பிக்கை உடையவர்கள் திராவிட மக்கள் என்று சொல்லப்படுகின்ற பெருமை மிகுந்த இடம் அந்த இனத்திலே ஒருவராக பெரும்பான்மையாக இருக்கின்ற தமிழ்நாட்டு மக்கள் இந்த பட்ஜெட்டிலே புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்னும் வேதனையோடு யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் எனும் பாரதியார் புகழ் உரைத்த தமிழில் உரையை துவங்கி மேலே துவங்குகின்றேன் இது நிதியமைச்சருடைய எட்டாவது பட்ஜெட் ஆனால் வறியவருக்கு விவசாயிகளுக்கு மாற்றுனத்தவருக்கு ஒடுக்கப்பட்டோருக்கு சிறுபான்மையினருக்கு மிக குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு இது பட்ஜெட் வாட்டர் வாட்டர் எவ்ரிவேர் சுற்றிலும் தண்ணீர் ஆனால் குடிப்பதற்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லை ஆயுதம் செய்வோம் நல்ல காகிதம் செய்வோம் ஆலைகள் செய்வோம் கல்வி சாலைகள் செய்வோம் ஓய்தல் செய்யோம் தலை சாய்தல் செய்ய மாட்டோம் என்று நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு ஸ்டாலின் எத்தனை கோரிக்கைகளை விடுத்திருப்பார் ஆனால் சுற்றிலும் தண்ணீர் எங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் இல்லை என்னும் அளவிற்கு கூட்டணி கட்சிகளுக்கு பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு மட்டும் வாரி வாரி இறைத்து விட்டு எங்களுக்கு கையை வெறுத்திருப்பதால் இது பாராமுக பட்ஜெட் இது பாரபட்ச பட்ஜெட் தலைவர் அவர்களை உலகமெங்கும் பட்ஜெட் எப்படி தாக்கல் செய்யப்படுகிறது என்பதை கொஞ்சம் நினைத்து பாருங்கள் கனடாவும் ஜெர்மனியும் தன்னுடைய வரவு செலவனங்களில் கணிசமான பகுதியை சமூக நல பாதுகாப்பிற்கு குழந்தைகள் நல மேம்பாட்டிற்கு திறன் மேம்பாட்டிற்கு ஒதுக்குகின்றன ஆனால் ஒன்றிய அரசோ தொடர்ச்சியாக சமூக நல திட்டங்களுக்குரிய நிறைய குறைத்துக் கொண்டே வருகிறது மன்ரேகா திட்டம் பி எம் கிசான் திட்டம் என்பதை நீங்கள் எடுத்துக் கொள்ளலாம் ஆனால் பெரு நிறுவனங்களுக்கான சப்சிடியை மானியங்களை வாரி வாரி வழங்குகின்றது சாமானிய மக்களின் வரியை பெரும் முதலாளிகளுக்கு மாற்றி விடுவதால் இது நீதியை அநீதியாக மடைமாற்றம் செய்கின்ற அநீதி பட்ஜெட் என்று நான் சொல்லுவேன் அண்ட் பினான்ஸ்

அவரை நன்றியோடு நான் இங்கே நினைவு கூறுகின்றேன் அது போகட்டும் நீங்கள் நியூசிலாந்துக்கு வாருங்கள் மக்கள் நல பட்ஜெட் அதற்கு அடுத்து நீங்கள் நார்வேக்கு வந்தீர்கள் என்றால் சுற்றுச்சூழல் செயல்திறன் அடிப்பாட்டில் அடிப்படையிலான பட்ஜெட் நெதர்லாண்ட்ஸோ என்ன செய்கிறது என்றால் அவுட்கம் பேஸ்ட் பட்ஜெட் அதாவது உங்களுடைய பொறுப்பு கூறல் ரெஸ்பான்சிபிலிட்டியை உறுதி செய்து உங்களுடைய செயல்திறனுக்கு ஏற்ப நிதியை வழங்குவது உரிமையோடு நிதியை கேட்டு பெறுவது சமீபத்திலே ஒன்றிய அமைச்சர் ஒருவர் எங்களுடைய வரியை நாங்கள் அதிகமாக வழங்குகின்றோம் எங்களுக்கு நிதியை கொடுங்கள் என்று தமிழ்நாடு கேட்பது என்பது அற்பத்தனமானது என்று சொல்லி இருக்கின்றார் அற்பத்தனமானது என்றால் தமிழ்நாட்டிற்கு பி எம் ஸ்ரீ திட்டத்திற்கு வழங்கப்பட்ட இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ஒரு நிதியை பீகாருக்கும் உத்தரப்பிரதேசத்திற்கும் அனுப்பிவிட்டது அவர்களிடம் கேட்க மாட்டோமா நினைத்து பாருங்கள் நீங்கள் எப்பொழுது பார்த்தாலும் சரி பீகாருக்கு வழங்குங்கள் எங்களுக்கு அதிலே மாற்று கருத்து இல்லை பீகாரிலே வெள்ளம் ஏற்பட்ட பொழுது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அப்பொழுதே முதலமைச்சராக இருந்த எங்களுடைய டாக்டர் கலைஞர் தான் பீகாருக்கு பத்து கோடி ரூபாய் வெள்ள நிவாரண நிதியாக அனுப்பி வைத்தார் அவர் பொழுது துக்கம் அனுஷ்டித்தது கருத்து இல்லை சென்ற நிதிநிலை அறிக்கையிலே அறுபதாயிரம் ரூபாய் வழங்கி விட்டு இப்பொழுது மக்கானா போல் அவர்களுக்கு ஐஐடி பாட்னா அது மட்டுமல்ல கோஷா டிக்கெட் என்று ஏகப்பட்ட திட்டங்கள் எங்களுடைய விவசாயிகள் மட்டும் முன்னேற வேண்டாமா தலைவர் அவர்களே ஒதுக்கப்பட்ட நேரம் இன்னமும் கூட கொஞ்சம் இருக்கின்றது நினைத்து பாருங்கள் மகாராஷ்டிராவிற்கு முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ஆனால் எங்களுக்கு என்று ஒதுக்கப்பட்ட எந்த விதமான பெரிய அறிவிப்புகள் கிடையவே கிடையாது தமிழின் தொன்மையை இரும்பின் தொன்மை கொண்டு அறிவித்திருக்கின்றார் எங்களுடைய முதலமைச்சர் ஆனால் தமிழுக்கு என்று ஓன இதிலே இருபத்தி ரெண்டு கோடி இப்பொழுது ஹிந்திக்கு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் ஒதுக்கிவிட்டு எண்பத்தி நாலு கோடி தான் அன்பிற்குரிய பேரவை தலைவர் அவர்களே இவர்களுடைய சர்வே எடுத்துக்கொள்ளுங்கள் தமிழ்நாடு தேசிய விட அதிகம் என்று சொல்லுகின்றது பங்களிக்கிறது அனைத்து துறங்களிலும் தரவரிசை பட்டியலிலே தமிழ்நாடு முதல் இடத்தில் மூன்று இடங்களில் வகிக்கின்றது வஞ்சித்தால் எப்படி நியாயம் உங்களுடைய எக்கனாமிக் சர்வே பிரிபேசில் என்று சொல்லப்படுகின்ற வீரர்களுடைய ஒரு ஒரு கொட்டேஷனை

the place does not make the man neither scepter the king greatness should be within மண்ணனை செங்கோல் உருவாக்குவதில்லை அறம்பறம் நற்குணத்தில் வர வேண்டும் உள்ளிருந்து வர வேண்டும் மக்களாட்சியின் மாண்பുകളோடு கூட்டாட்சி தத்துவத்தை உணர்த்திக் கொண்டே பிளவுவாத அரசியலை விடுத்து மதவாத அரசியலை முன்னெடுங்கள் நாடு நலமெரும் மக்கள் செல்புற்று மகட்சியோடு வாழ்வார்